ரட்டன் டாட்டாவை அசிங்கப்படுத்தினா என்ன நடக்கும் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு எங்க கார் கம்பெனி லாஸ்ல போயிட்டு இருக்கு, நீங்க வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு Ratan Tata American Ford company கிட்ட கேக்குறாரு. காரை பத்தி தெரியாதவங்க எல்லாம் கம்பெனி ஆரம்பிச்சா இப்படிதான் நடக்கும். உங்க இந்தியன் கார் கம்பெனியை வாங்குறதுல நயா பைசா பிரயோஜனம் இல்ல, அதுலயும் நீங்க தயாரிச்ச இந்தியா கார் அது குப்பைக்கு சமம்னு சொல்லி ரட்டன் டாட்டாவை அமெரிக்காலேயே வச்சு அசிங்கப்படுத்துது ஃபோர்ட் கம்பெனி. மனசு உடைஞ்சு போன ரட்டன் டாட்டா இந்தியாவுக்கு வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. மக்கள் காரை நம்பி வாங்குறதே சேஃப்டிக்காக தான், அதுல நம்ம கவனத்தை செலுத்துவோம்னு சொல்லி உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு காரும் ரொம்ப சேஃப்டியா உருவாக்கப்பட்டிருக்கு. அதுவும் எந்த அளவுக்குன்னா இன்னைக்கு இந்தியாலேயே சேஃப்டியான கார்னு கார்கள் பட்டியல முதலிடம் பெற அளவுக்கு. இது மூலமா ரெண்டாயிரத்தி எட்டுல எந்த ஃபோர்ட் கம்பெனி டாட்டாவை அசிங்கப்படுத்துச்சோ அதே கம்பெனி எங்களோட லேண்ட் ரோவர் ஜாகுவார் கம்பெனி நஷ்டத்துல போயிட்டு இருக்குன்னு சொல்லி அதை நீங்க வாங்கிக்கிறீங்களான்னு ரட்டன் டாட்டாட்டியே வந்து கேக்குது. ரட்டன் டாட்டாவை கிரேட்டஸ்ட் பிசினஸ் மேன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? அந்த மனுஷன் தன்னை அசிங்கப்படுத்தினவங்கள பழி வாங்காம உங்களுக்கு உதவி பண்றேன்னு சொல்லி அந்த ரெண்டு கம்பெனிக்கான மொத்த காசையும் கொடுத்து வாங்கியிருக்காரு ரட்டன் டாட்டா.